யாரையாவது ஒரு ஆளை கேட்டு சொல்ல சொல்லு பார்ப்போம். அந்த மாதிரி தப்பா சொல்ற பொண்ணுங்கன்னு யாராவது செல்ஃபி எடுக்க சொல்லி என்கிட்ட கேட்டா நான் இல்லைன்னு சொல்லாம பண்ணுவேன்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome. This is Q7 TV news and with me Karthik. இன்னைக்கு நம்ம எந்த செலிபிரிட்டியை இன்டர்வியூ பண்ண போகிறோம் அப்படின்னா, அவர் வந்து செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறத விட ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, புது பணக்காரங்க ஆவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து புதுசாக செலிபிரிட்டி ஆனவர். சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஃபேன்ஸ், பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து பயங்கரமாக ரீச் ஆகிட்டாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு செல்லக்குட்டி அண்ட் ஃபேன்ஸ் கூட சொல்லலாம். அவர் யார் அப்படின்னா எம்ஜிஆர் நகர் Bijili Ramesh. இன்னைக்கு அவர் தான் வந்து அவர் ஏரியால போயிட்டு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி இன்டர்வியூ பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
மூடப்பா நீ மூடு, மூடப்பா நீ மூடு, நீ மூடு, மூடப்பா நீ மூடு.
தலைவா எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க தலைவா? தலைவா தங்கத்தை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு தலைவா.
அப்படியா? நான் எப்படி இருந்த ஒல்லியா இருந்தோன்னு இவ்வளவு குண்டா இருக்காரு மாஸ்டரு.
சூப்பர் தலைவா, கை கொடுங்க தலைவா. ஐயோ தலைவா,
என்ன மாஸ்டர்?
நான் ஒரு கொள்ளைக்காரன்.
ஓகே தலைவா, உங்களுக்குலாம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏரியாக்குள்ளெல்லாம் அலைஞ்சு எம்ஜிஆர் நகரே அலைஞ்சு கடைசியில பார்த்தா நம்ம வந்து தலைவர் வந்து ஜிம்ல இருக்கிறதா சொன்னாங்க. நேராக இங்கே வந்துட்டோம். உங்களை நான் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கலான்னு வந்திருக்கேன்.
என்று
ஏன் தலைவா?
என்ன இதுதான் தவறான செயல்.
சரி ஓகே, இன்டர்வியூ வேண்டாம். அண்ணன் கூட வந்து நான் அரை மணி நேரம் உட்காந்து ஜாலியாக பேச போறேன்.
ஜாலியா பேசலாம். அரை மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் பேசலாம், 4 மணி நேரம் பேசலாம், ஈவினிங் வரைக்கும் பேசலாமே.
பேசலாமா?
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா.
பேசலாமே, பேசுவோமா?
அப்படியே என்ன தூக்கின்னு வந்து ஜிம்மில் இவ்வளோ குண்டு.
லாக் பண்ணி கேக்குறேன், நீங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
அப்ப ஏந்துட்டுமா?
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
கம்ப்ளீட் மாதிரி ஒல்லியா இருக்கிற குண்டாகிறதுக்கு மாஸ்டர் தமிழும் கார்த்தியும் இவ்வளவு அருமையா பண்றீங்க.
கோழிக்கறி.
Super super super
super. Bijili ரமேஷ்னா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு?
நான் முடியல, நான் என்னால் எக்ஸசைஸ் பண்ணின்னு இருக்கணும்.
எவ்வளோ நாளாக அந்த எக்ஸசைஸ் பண்ணுறீங்க?
இப்படி நான் ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணியிருந்தா உங்களை மாதிரி நான் பாடியாக இருப்பேனே, இந்த டெட் பாடியாக இருப்பேனே. அதுக்காக தானே இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணின்னு இருக்கேன்.
வா, இன்னும் இன்னும் உங்களோட நான் ஃபோர்ஸ் எதிர்பார்க்குறேன்.
இன்னும் இன்னும் சரி, கொஞ்ச நேரம் இப்போ பேசலாம்.
சரி, ஓகே. நான் ஒரு விஷயம் பேசலாமா?
இப்போ எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சாச்சு, கீழே வச்சிடுறேன்.
ஓகே.
அப்பா இப்போ சொல்லுங்க தற்போதைய நிலை.
பிஜிலி ரமேஷ்னா தற்போதைய நிலை.
நான் ஜிம்மில் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக வந்தேன்.
ஓகே. அண்டு இப்போ ஏதாவது படங்கள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக
அண்டா என்ன நண்டு கிண்டு இன்னைக்குன்னு தமிழில் பேசுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல.
தமிழென்ற நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா.
மன்னித்து விடுங்கள், தெரியாமல் நான்
மன்னித்து விடுங்கள். தூய தமிழ்,
தூய தமிழ்.
தூய தமிழ்.
ஆமா,
நண்டு வண்டு கண்டு பொண்டு என்ன வார்த்தை இதெல்லாம்?
தெரியாமல் நான் பேசிவிட்டேன் ஆங்கிலத்தில். நான் இனிமேல் தமிழ்ல
தெரியாம வார்த்தைகள் பேசவில்லை. What is this but is this not?
உன் இங்கிலீஷ் நிமிஷம் என்னால தாங்க முடியலப்பா. அதை கண்டுக்காதீங்க.
That English, you English.
அப்போ ஒரே ஒரு வார்த்தை. அப்போ ஜிம்முன்னு எதுக்கு பேர் வச்சிங்க? தமிழில் சொல்லுங்க ஜிம்முன்னு பேர்.
தமிழ்ல உடற்பயிற்சி செய்யும் இடம்.
சூப்பர்
சூப்பர்.
சூப்பர்.
அதான் சூப்பர், கரெக்டா சொல்லிட்டேன்.
உடற்பயிற்சி ஜிம்முன்னு சொல்லக்கூடாது. அப்போ தமிழில் பேசுகிறோம் தமிழில் பேசுகிறோம், இங்கிலீஷில் பேசுகிறோம் இங்கிலீஷில் பேசுகிறோம், ஹிந்தியில் பேசுகிறோம் ஹிந்தியில் பேசுகிறோம், தெலுங்குல பேசுகிறோம் தெலுங்குல பேசுகிறோம், மலையாளத்தில் பேசுகிறோம் மலையாளத்தில் பேசுகிறோம்.
பைத்தியமா இவன்?
ஆல்ரெடி எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் நம்ம வந்து நார்த்து சைடு போனாலும் வெஸ்ட்டு சைடு போனாலும் ஈர்த்து சைடு போனாலும் எல்லா மொழியும் கற்றுக்க முடியும்.
பொழைச்சிக்க முடியுமா?
அதே தான் தலைவர் சொல்லியிருக்கார். என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழன் வளர்ந்தால் மட்டும் தமிழ் வளராது, அனைத்து மொழியும் கற்றுக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ என் பையனா இருக்கட்டும், உங்க பையனா இருக்கட்டும், ஜிம் மாஸ்டரா கூட இருக்கட்டும். ஏன்னா நான் ஆவேசமா பேசுறேன், ஜாலியா பேசுறேன். ஏன்னா பக்கா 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 பக்காவா எல்லா மொழியும் கற்றுக்கணும். ஆனால் எனக்கு தெரியல, எனக்கு பேச தெரியல.
நீ ஆல்ரவுண்டர் சூப்பர் ஸ்டார்.
அதனால ஆக்ரோஷமா பேசுற. சார் இருங்க மூடப்பா,
என்ன நொன்னப்பா?
அப்பா சரிப்பா,
நான் பேசுறேன்ப்பா, அப்புறம் எதுக்குப்பா நீ உக்காரப்பா, நான் அங்கே தானே பேசுறேன்ப்பா, கேள்வி அதுக்கப்புறம் கேளப்பா, அதுக்காக வாய ஓவரா மூடாதப்பா, கை எடப்பா.
சரிங்கப்பா, ஓகேப்பா. ஒரு பிராங்க் ஷோ மூலியமா வந்து நீங்கள் பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கிறீங்க. நிறைய சேனலில் வந்துட்டு இன்டர்வியூலாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் கொஞ்ச நாட்களாக வந்து பிஜிலி ரமேஷை வந்து யூடியூப்லேயே அதிகமாக வந்து காணப்படலை. இப்போ பிஜிலி ரமேஷோட நிலைமை என்ன, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கார்? நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிட்டு இருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
அதுக்கு இதுதான் பதிலா?
அருமையான கேள்வி, அற்புதமான கேள்வி.
ஆ.
அதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான்ற மாதிரி என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி படம் வந்து தான் இருக்குது, கொஞ்சம் டிலே ஆகும்.
ஓகே. ஆ.
அதுக்காக பிஜிலி ரமேஷ் சாதாரண ரமேஷ் அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு இருப்பேன். அடுத்த கேள்வி.
நீங்கள் வந்து நிறைய படங்களில் வந்துட்டு ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். விஜய் சேதுபதி படம் கூட நீங்கள் நடிக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, அது உண்மையா இல்லை நீங்களே உங்கள் வாயால சொல்லிடுங்க.
சத்தியமா தவறான பொய், தவறான பொய், தவறான பொய்.
ஆ.
எங்க தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட விஜய் சேதுபதி வில்லனா நடிக்கிறார்.
ஓ,
அதுக்காக இந்த பிஜிலி ரமேஷ் நடிப்பனா? நான் ஒரு ஆளானாலே என் தலைவர்கிட்ட நான் போய் நடிக்க முடியுமா?
நீங்கள் ஒரு நல்ல மனிதர். இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் நல்ல மனிதராக இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களை வந்து அடுத்தடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போகும்.
உழைப்பால் உயர்ந்த உத்தமரே, நாடு போற்றும் நல்லவரே, எங்கள் சூப்பர் ஸ்டாரே.
ஆ.
இவங்கெல்லாம் தேவையில்லாத கேள்வி கேட்குறாங்க தலைவரே. அதனால சத்தியமாக உங்கள் கேள்விக்கு உங்கள் படத்தில் நான் நடிக்க நீங்கள் இப்போ கூப்பிட்டா கூட ஓடி வந்து கீழே விழுந்துரும் தலைவரே.
ஆ.
Yes, yes.
அதான் பிஜிலி.
பிஜிலி இருக்கா? உங்களுக்கு என்ன மாதிரி கேரக்டர்? நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு தம்பியாக நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை வில்லன் கேரக்டர் நடிச்சா அவருக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஐயோ, பயங்கரமான கேள்வி கேட்குறாரு என் தலைவர். தலைவா பாத்திர தலைவா பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் என் தலைவரை ஏய் இங்கே படுறான்னாலும் நான் படுப்பேன், சாப்பிடான்னாலும் சாவேன், அந்த மாதிரி ரோல் கொடுத்தாலும் ஓகே.
ஆ.
என் தலைவர் சூப்பர் ஸ்டார் கண்டிப்பாக சாவன்னா செத்துருவேன் நான்.
அது ரோட்ல கொடுத்தா கூட ஓகே. ஓ
போங்கப்பா போங்க, எல்லாரும் 10 பைசா போட்டு போங்க, இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போகணும்.
My God, உண்மையாவேவா?
உண்மை, பொய் பேசல, உண்மையான வார்த்தை, இங்கிருந்து வர வார்த்தை. இதை கேட்குறோம், இதை சொல்கிறோம், இங்கிருந்து செய்கிறோம்.
ஓகே தலைவா, சூப்பர் தலைவா. என்னோட வந்து நான்
நான் தலைவர் இல்லை, எனக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார்.
இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே நீங்க தானே தலைவர் இப்போ.
அப்படின்னா அப்புறம் அஜித் சார் எங்கே போவாங்க, விஜய் சார் எங்கே போவாங்க,
வந்து பாத்தியா, யாருன்னு தான் கேட்டேன். இந்தியாவில் ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த ஆளு.
என்ன போய் ஸ்டாருன்றீங்க? நான் ஸ்டார் கிடையாது. இப்பவும் மறுபடியும் இன்னொரு வார்த்தை சொல்கிறேன்.
ஆ.
வானத்தில் இருப்பதோ பல ஸ்டார், பூமியில் இருப்பதோ ஒரே ஸ்டார், அவர்தான் எங்கள் நிரந்தர சூப்பர் ஸ்டார்.
அது நம்ம சூப்பர் ஸ்டார்.
கார்த்தி, நான் கார்த்திங்க, நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க. பின்ன தலைவர் பாட்டு தான் நான் பாடுவேன், மற்றவங்க பாட்டா பாடுவேன்.
ஆ.
பாடுறேன் பாருங்க, ஆனால் குரல் சரியில்லைன்னா கேட்கக்கூடாது.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
நீங்க சூப்பர் சிங்கர்ல செலக்ட் ஆயிடுவீங்க, விடுங்க.
நமக்கு அப்படி வேணாம். காதலின் தீபம் ஒன்று ஏற்றினானே நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் மயக்கம் என்ன காதல் வாழ்க.
எப்படி நல்லா இருந்தா?
ஒசானான்னு பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற, காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
Super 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 super. உங்களுடைய உள் வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையில காதல் அனுபவம்லாம் இருக்கா?
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாரு இவர். மனுஷனா பிறந்தா முதல் காதல், காதல் பண்ணாதவங்க யாருமே கிடையாது.
ஆ ஆ உங்களுடைய காதல் அனுபவம் எப்படி இருந்தது அப்போ?
என் காதல் வந்து, ஆமாம், என் ஒய்ஃபை தான் நான் காதலிச்சேன், அதனால எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு. நான் லவ் பண்ணேன் என் பொண்டாட்டி, என் ஒய்ஃப்.
ஓகே. எல்லாருமே வந்துட்டு Bijili Ramesh என்னதான் வேலை பார்க்குறாரு அப்படின்றது.
Bijili Ramesh வந்து ஃபால் சீலிங் வேலை செய்கிறாரு.
ஆ ஓகே.
ஏதாவது உங்கள் GYM-ல் ஏதாவது இருந்தால் ஃபால் சீலிங் வேலை இருந்தால் கொடுங்க, கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
சொல்றாங்கன்னா சில பேர் வந்துட்டு அவர் ஆட்டோ ஓட்டுறாரு, சில பேர் வந்துட்டு பங்க்ல வேலை பார்க்குறாரு அப்படின்னு ரூமர்ஸ்லாம் நிறைய கிளம்பிட்டு இருக்கு. அவங்களுக்கு இதான் பதில், நான் இந்த வேலை தான் பார்க்குறேன்.
நான் இதோட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், தயவு செய்து நான் வேலை செய்கிறது வந்து ஃபால் சீலிங் வேலை தான் செய்கிறேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ ஆ ம்
நான் ஆட்டோ ஓட்டுறேன், புல்லோட்டு ஓட்டுறேன், எனக்கு டூ வீலரே ஓட்ட தெரியாது. முதல்ல என்கிட்ட டூ வீலரே கிடையாது, எனக்கு எந்த வண்டியும் ஓட்ட தெரியாது. ஆனால் ஒரு வண்டியும் ஓட்டுவேன்.
நைட்டு 10 மணிக்கு மேலையா?
இதான் தவறான செயல். என் தலைவர் சொன்ன வேலையை மட்டும் கரெக்டாக ஓட்டுவேன்னு.
கரெக்டா?
ஓகே டிகே கரே செட்டிங்கா
ஓகே, ठीक है, சூப்பர் கே, சூப்பர் கே.
வேங்கம்மா ஒத்தலை நிக்க நீங்க மொத்தமா நீங்க வாங்கல.
உங்களுடைய இப்ப வாழ்க்கை வந்து வித்தியாசமா மாறிடுச்சு. ஏன்னா அங்க எங்க போனாலுமே, ரோட்ல போனாலுமே ரமேஷ் அண்ணா ரமேஷ் அண்ணான்னு கூப்பிடுறாங்க.
சத்தியமா நீங்க கேட்ட கேள்விக்கு முன்னாடியே நாங்க பதில் சொல்லிடுறேன்.
நான் கேள்வி கேட்டுடுறேன்.
ரமேஷ் அண்ணா ரமேஷ் அண்ணான்னு என்னை கூப்பிடல.
ஆ
3 வயசு பையன் கூட என்ன பிஜிலின்னு கூப்பிடுறான், என் பையனே என்ன பிஜிலின்னு கூப்பிடுறான். இதை நான் எங்க போய் சொல்றது? ஆனா இது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆ
இந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு காரணம் எனக்கு அந்த பேர் வச்சது என் நண்பன் பிரேம்நாத். ஆனா இந்த அளவுக்கு போட்டோஸ் எடுக்கிறாங்க, அவங்க இவங்க செல்ஃபி எடுக்கிறாங்கன்னு சொல்றாப்புலங்க. இந்த ஜிம்மு கூட என்னை கூப்பிட்டாங்க, தமிழ் சாரும் கார்த்தியும்.
ம்
எது கூப்பிட்டீங்க? என் தலைவர் சூப்பர் ஸ்டார்னால தானே என்ன கூப்பிட்டீங்க, இல்லைன்னா கூப்பிட்டு இருப்பீங்களா? கூப்பிட்டு அதான் எங்க தலைவர்.
நீங்க வந்துட்டு
ஏன்னா இருங்க, எங்க தலைவரை பத்தி பேசணும்னா பேசினே இருக்கலாம்.
பேசப்பா பேசப்பா
இன்னும் 6 மணியா 7 மணியா 8 மணியா 9 மணியா 10 மணியா 11 மணியா 12 மணியா 1 மணியா 2 மணியா 3 மணியா 4 மணியா.
பேசிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுங்க பேசுங்க. இவ்வளோ ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தலைவர் அளவுக்கு ரீச் ஆயிடுச்சா? தலைவர்கிட்ட நீங்க பேசிட்டீங்களா? ஏதாவது சொன்னாரா?
கடவுள் மேலே ஆணையா, என் பெத்த தாய் மேலே சத்தியமாக சொல்கிறேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த அன்று என் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இல்லம் தேடி அங்கே சென்றேன்.
ம்.
அங்கே சென்றபோது அவர் வந்து மரத்திற்காக போயிருக்கார் என்ற ஒரு தகவல் வந்தது. அங்கே இருந்த செக்யூரிட்டி மூலிமா நான் வந்து அப்பாயின்மெண்ட்டு கேட்டேன். தலைவர் வந்து இங்கே இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவர் வீட்டு வாசலில் வச்சு செக்யூரிட்டி கேட்டு நான் வந்து தலைவரோட இதோடு வச்சு நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டு வாசலில் வச்சு.
நீங்க திடீர்னு ஃபேமஸ் ஆனனால எங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் நீங்க செல்ஃபிலாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்லி ஃபார் கேர்ள்ஸுக்கு மட்டும் தான் நீங்க வந்து செல்ஃபி கொடுக்கறதா நாங்க கேள்விப்பட்டோம். அது உண்மையா இல்ல? ஆனா
எத்தனையோ தடவை நான் சொல்லியிருக்கேன், பெண்களாக இருந்தாலும் சரி என் கண்களாக நினைக்கிறவன் நான், என் தலைவர் மாதிரி. யாரையாவது ஒரு ஆளை கேட்டு சொல்ல சொல்லு பார்ப்போம், அந்த மாதிரி தப்பா சொல்ற பொண்ணுங்கன்னு யாராவது செல்ஃபி எடுக்க சொல்லி என்கிட்ட கேட்டா நான் இல்லைன்னு சொல்லாம பண்ணுவேன். பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசுறேன்,
தப்பா பேசல. இல்ல இல்ல இல்ல, தப்பா பேசலாம், தப்பா பேசல.
தப்பா பேசுறேன், தப்பா பேசுறேன்
பசங்களுக்கெல்லாம் வந்து செல்ஃபி கொடுக்க மாட்டேங்கிறீங்களா?
அப்படின்னு யார் சொன்னது?
இல்ல கேள்விப்பட்டோம்.
கேள்விப்பட்டவங்களே என்கிட்ட கூட்டுவாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுவேன். நான் இப்போ கூட சொல்கிறேன், அந்த மாதிரி யாருமே நான் அனாவசியமாக பேசுனது கிடையாது.
ம்.
குழந்தைத்தனமாக வெகுளித்தனமாக அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் என்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இல்லைன்னா சத்தியமாக யாருமே என்னை பிடிக்காது. இன்றைக்கும் என்னை செல்ஃபி எடுக்கணும், 3 வயசு குழந்தை கூட ஏ பிஜிலி அப்படின்னா ஹாய் அப்படின்னு சிம்பிள் காமிச்சிட்டு தான் போகிறேன். நான் கோவப்படல, அதுக்காக நீ கேட்டது தப்பு. சரிப்பா வா, அப்படி வாப்பா, உன்னை அடிச்சுன்னு தப்பா எடுத்துக்காதப்பா,
சரிப்பா, ஓகேப்பா,
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க.
நன்றிப்பா.
நீ மூடப்பா.
சரிப்பா, நான் முடிக்கிறப்பா. ரீசெண்டா மன்னை சாதி கூட ஒரு கிஸ் அடிக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருந்தேன். அது எப்படி, அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்ததா?
அண்ணா மனை சாதிக்கண்ணா, என்னன்னா நீங்க அன்சிகா அன்சிகான்னு சொல்லி எல்லாருமே கிஸ் அடிக்கிறீங்க. அன்னைக்கு அந்த வசந்தி டிவியில போறோம் நானு, அவங்க வந்து கிஸ் அடிக்க வராங்க. ஆனா மனை சாதி இது ஓவர்
அவரோட லிப்ஸ் அழகா இருக்கும்ல.
அப்படியா? அவர் ஹன்சிகா லவர். மனை சாதி அடுத்த ப்ரோக்ராம் நம்ம மீட் பண்ணலாம். ஏற்கனவே எனக்கு ஃபோன் பண்ணீங்களா நீங்க, நம்ம மீட் பண்ணலாம்.
ஆ.
இப்போ சொல்ற விஷயம், நேற்று ரசிகர் மன்றம், இன்று மக்கள் மன்றம், நாளை சட்டமன்றம்,
நாளானைக்கு
பாராளுமன்றம்.
நம்மளுடைய அண்ணன் Bijili Ramesh அண்ணன் வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா திடீர்னு ஒரு பிராங்க் ஷோ மூலியமாக பயங்கரமான ஹிட் ஆனார். அதுக்கப்புறம் நிறைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்து அவருடைய இப்போ கூட அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காருன்னா இதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்தது காரணம் அவருடைய குழந்தைத்தனமான ஒரு நல்ல உள்ளம் தான். எங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே.
வருகிறேன் அம்மா.
இதை வந்து நான் வந்து ஒரு இன்டர்வியூ நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஒரு அண்ணனும் தம்பியும் எப்படி பேசிக்கிட்டோமோ அது அந்த மாதிரி தான் ஒரு ஜாலியாக பேசிக்கிட்டோம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நீங்கள் நிறையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து Bijili Ramesh அண்ணா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா எப்போதும் போல தான் அவர் இருக்கார். நிறையா ரூமர்ஸ்லாம் கிளம்பிட்டு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அது அண்ணா வாயாலே சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அண்ணாவோட சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னை சிறப்பாக அழைச்சி இந்த மாதிரி பேசுனதுக்காக நான் பெருமைப்படுறேன். எதுக்காகன்னா இந்த பாலியல் பலாத்காரம், இந்த கொடுமைகளை வன்மையாக கண்டிக்கணுன்றதுக்காக. ஜிம் மாஸ்டர் ப்ளீஸ் வாங்க சார். இவர் என்னை அன்பா அரவணைச்சு இந்த மாதிரி அழைச்சாரு.
And me.
என்னை மழையிலையும் பார்க்காம ஒரு மாசமா என்னை தேடின்னு இருந்தார்.
ஆமாம்,
ப்ளீஸ், கண்டிப்பா உண்மை நிச்சயம்.
கண்டிப்பா.
எதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்றேன்னா, தயவு செய்து சாதாரண இந்த Bijili Ramesh இந்த பாலியல் பலாத்காரம், வன்முறை, குடும்பம், சம்பவம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை இல்லை, ஒட்டு மொத்த ஒரு இந்திய குடிமகனோட ஆசை. Q7 news channel அப்படின்ற இதுக்கு நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அனைவரும் இதை பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏன்னா நம்ம அந்த அளவு இங்கிலீஷ் தெரியாது இல்லைங்களா, அதனால எல்லாரும் விரும்பி பாருங்க.